வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு மூடநம்பிக்கள்ளே போகாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம் ஜோதிடமத்தில் நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த வாழ்க்கையில் இந்த ஜென்மத்தில் எப்படி வந்து நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்கள் உருவெடுக்கிறது அது வந்து சாதகமாகவும் சாதகமற்றதாகவும் வருவதற்கு ஜோதிடத்தில் எது மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது அதில் கோச்சார அமைப்புகள் என்ன தசாபுக்திகள் அமைப்பு என்ன உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் எத்தகைய அமைப்பு இருக்குதுங்கிறத நம்ம கடந்த பதினெட்டு இருபது வருடமாக அதில் ஆராய்ச்சி பெற்று ஒரு நிபுணத்துவம் பெற்று சயின்டிஃபிக் வேதி கஸ்டாலஜி முறையில் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் இந்த வீடியோவில் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அந்த காலகட்டம் அந்த மாதம் மகர ராசிக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம் அது ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க ஸோ தட் நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸும் வந்து அடைந்து அது மூலமாக நீங்கள் தொடர்ந்து பயன் பெறலாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி பிறக்கும் பொழுது மூன்று மிகப்பெரிய ஆண்டு கிரக பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் தான் ஜூலை மாதமே பிறக்குதுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் மே மாதம் பதினாலு பது பத்தொன்பதாம் தேதி கேது பயிற்சி குரு பயிற்சி மார்ச் இறுதியில் பார்த்தீங்கன்னா பயிற்சி இதெல்லாம் நடந்து முடிந்த பின் தான் ஜூன் மாதம் முடிந்து ஜூலை மாதம் பிறக்குது ஸோ இந்த மாதிரி அமைப்பு வந்து மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னா சனி ஏழரை நாள் சனி முடிந்து மகர் ராசிக்காரர்கள் வந்து கடந்த மூன்று மாதமாக ஏழரை நாடு முடிந்து அந்த அமைப்பை பெறுகிறார்கள் அது நல்ல விஷயம் அதே சமயத்தில் குரு பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடம் தன் வீட்டை பார்க்கறது ஒரு மா ஒரு விஷயத்தை கொடுக்க ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடத்தையும் பார்க்குறார் அதே சமயத்தில் பத்தாம் இடத்தையும் பார்க்குறார் ஸோ பத்து பன்னெண்டு ரெண்டாக பார்க்கக்கூடிய குரு பார்த்திங்கன்னா வேலை தொழில் விஷயமாக உத்தியோகஸ்தராக இருந்தாலும் சரி தொழிலமைப்பில் இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி மாணவர்களாக இருந்தாலும் சரி உயர் படிப்புக்காக போகிறவங்களாக இருந்தாலும் சரி டிரான்ஸ்ஃபர் கொஞ்சம் ஆகக்கூடிய ஒரு இடத்த மட்டும் ஒரு இடம் மாறக்கூடிய மாற்றங்கள் ஒன்றுமே மாறாததுன்னு சொல்ற மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த மகராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் இருபத்தைந்து முழுவதும் இருக்கு அதுல வந்து இந்த ஜூலை வந்து ஒரு முக்கியத்துவமான முக்கியத்துவம் உள்ள ஒரு மாதமாக கண்டிப்பா வருகிறது ஏன்னா அந்த டைம்ல பாத்தீங்கன்னா குரு வந்து பன்னெண்டை பார்த்து சனி மூன்றாம் இடத்துல இருந்து ராகுகேதுகள் ரெண்டு எட்டு எட்டில் இருக்கும் பொழுது மாற்றத்துக்கு வந்து மகராசிக்காரங்க ரெடி ஆறாங்க அதே சமயத்துல மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற புதன் பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கிறார் அதே சமயத்துல செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறார் அதே சமயத்தில் சுக்ரன் வந்து ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று மாதத்தின் இறுதி வாரங்களில வந்து ஆறாம் இடத்துக்கு போறார் சூரியனும் பாத்தீங்கன்னா ஆகிய சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறார் ஸோ எல்லாமே வந்து சொன்ன மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாற்றங்கள் அதே மாதிரி சுப முதலீடுகள் ஒரு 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 வீடு ஒரு இடம் ஒரு வாகனம் அது மாதிரி ஒரு சுப விஷயத்துக்காக சில முதுகேடிகள் செய்வது அதனால் கொஞ்சம் கடன் பெறுவது அப் லோன் போகிறது பர்சனல் லோன் போகிறது ஒரு கூட்டு ஒரு தொழில் அமைப்பு ஆ ஆமிக்கிறது இது மாதிரி சில முயற்சிகள் திருவினையாக்கக்கூடிய டக்குன்னு முயற்சி எடுத்து டக்குன்னு முடியக்கூடிய அமைப்புகள் வந்து இந்த ஜூலை மாதம் வந்து இது மாதிரி பண போக்குவரத்தில் வந்து ஒரு எதிர்பாராத பண வரவு அது மூலமாக சில செலவுகள் சுப செலவுகள் செய்து கொஞ்சம் வாழ்க்கையை கம்ஃபோர்ட் பண்ணிக்கிறது இம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு டக்குன்னு ஒரு கிளிக் ஆகிறது அது மூலமாக ஒரு நல்ல அமைப்பு வாழ்க்கையில் இதுவரை நம்ம ட்ரை பண்ணிகிட்டு இருந்த விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு அமைப்பு வந்து திடீர்னு சில விஷயங்கள் சாதகமாக நடந்து நமக்கு வெளிநாடு தொடர்பு வெளிமாநில தொடர்பு இருக்கிற எல்லா தொழில்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான ஒரு அமைப்பு இருக்குது ஸோ ஒன்று வந்து வெளிநாடு வெளிநாடு விஷயங்கள் வெளிமாநில விஷயத்தில் நல்ல ஒரு நல்ல ஒரு பலன்கள் அதே சமயத்தில் குடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் நல்ல ஒரு அமைப்பு கடன் விஷயங்களில் எதிர்பார்க்குற கடன் நமக்கு உடனே கிடைத்து அது மூலமாக சில சுப செலவுகள் சுப இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு இடம் மாறுதல் டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும் விட்டு மாறக்கூடிய அமைப்பு அதே சமயத்தில் உடம்பு உபாதைகளும் கொஞ்சம் பெரியவங்க சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புக்கு இந்த நாற்பத்தஞ்சி ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா மகராசிக்காரர்களுக்கு உடல் உபாதைகள் கொஞ்சம் வந்து ஒரு டயபெட்டிஸ்ஸு ஒரு சுகரு க கொஞ்சம் தைராய்டு அது மாதிரி சில பேராமீட்டர்ஸ் பாடியில் இருக்கக்கூடியதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய அமைப்பு அதை வந்து கொஞ்சம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த ஹேபிட்ஸு லைஃப் ஸ்டைல் ரிலேட்டடான விஷயத்தில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும் மற்றபடி வந்திங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு மாற்றங்கள் தொழிலில் முயற்சி அதிகம் இவ்வளோ வருஷமாக ஆறு மாதமாக போன வருடம் மு ட்ரை பண்ணது எல்லாமே இந்த மாதத்தில் கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கக்கூடிய அமைப்பு இது மாதிரி ஒரு ஒரு கிளை வச்சுருக்கிறோம் இன்னொரு பிரான்ச் போடலான்னு நினைக்கிறவங்க அல்லது இன்னொரு வேலையில் இருக்கிறாங்க இன்னொரு பெரிய வேலைக்கு மாறலான்னு நினைக்கிறவங்க ஒரு இடம் ஒரு ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறக்கூடிய ஒரு இன்னொரு தொழிலில் வந்து அடுத்த லெவல் போகக்கூடிய ஒரு ப்ராடக்ட் லைன் வச்சுட்டு அடுத்த ப்ராடக்ட் லைன் போகக்கூடியது இன்னொரு டொமைனில் போகக்கூடியது இது மாதிரி கொஞ்சம் அபிவிருத்தி அடுத்த லெவல் எக்ஸ்டென்ஷன் அடுத்த லெவல் டெவலப்மெண்ட்டு வந்து அதிகமான கொடுக்கக்கூடியது அதுக்கு வேணுங்கிற முதலீடுகள் அதுக்கு வேணுங்கிற அமைப்புகள் அதுக்கு வேணுங்கிற நிதி உதவி எல்லாம் பெறக்கூடிய ஒரு மாதமாக ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குதுங்க ஸோ மகர ராசிக்கு ஏழ்நாடு சொல்லி முடிஞ்சது ஒரு அருமையான விஷயம் அதே சமயத்தில் குரு பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பது ஓரளவுக்கு தப்பு இல்லை இது மாதிரி கொஞ்சம் வருவாய்க்கும் த தவறில்லாத விஷயந்தான் சூரியன் பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்த அதிபதியே ஆறில் இருக்கும் பொழுது உடல் உபாதிகள் கொஞ்சம் வந்துட்டு போனால் அதான் நம்ம முதலே சொன்னேன் கொஞ்சம் சீனியர் சிட்டிசன் மிடில் ஏஜுக்கு மேலே இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அதே சமயத்தில் திருமணம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க திருமணம் ஆகி கொஞ்சம் இடம் மாறி போகிறது வெளிநாடு போகிறது விசா எதிர்பார்க்குறவங்களுக்கு வந்து டக்குன்னு ஹையர் ஸ்டடிஸ் கிடைச்சி அந்த விசாவோட கிடைக்கிறது வேலையில் மாற்றம் அது மாதிரி விஷயங்கள்லாம் நல்லாவே இருக்குது ஸோ இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா ஏழரை நாட்டு சனி முடிஞ்சதுலேருந்தே வாழ்க்கை ஓரளவுக்கு மேன்மையாயி இப்போ நெக்ஸ்ட் இயர் நமக்கு ஒரு ஏழு எட்டு வருஷம் என்ன பண்ண போகிறோம்னு ஒரு கிளாரிட்டி கொடுத்து அதுக்கு வேணுங்கிற முதல் கட்ட நடவடிக்கைகள் மாற்றங்கள் அடிப்படை விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மகர் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருகிறது இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலனையுடைய உங்களோட ஜாதகத்தில் என்ன தசாபுத்திகள் போய் கொண்டிருக்கிறது நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் அந்த லக்னத்துக்கு வந்து உங்களோட தசா புக்திகள் சிறப்பாக இருக்கிறதா யோகமான திசைகளா புக்திகளாங்கிறதெல்லாம் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது நம்ம வந்து அந்த கோச்சார அமைப்புகளும் தசாபுக்தி அமைப்பும் ரெண்டும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது ஒரு துல்லியமான பலன்கள் வந்து நம்ம பார்த்து அது மூலமாக நம்ம எந்த நேரத்தில் எது விஷயங்கள் நடக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்பாடுகளை மாற்றி சமய விரயம் பொருள் விரயம் இதெல்லாம் தவிர்த்து இன்னுமே நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் நம்ம சொன்ன பலன்கள் வந்து ஒன்று கொஞ்சம் அதிகமா எப்போ வரும்னா நம்ம உங்களுடைய தசாபுக்திகள்லாம் கொஞ்சம் சிறப்பாக நடக்கும் பொழுது நம்ம சொன்ன சாதகமான பலன்கள் ஒன்று கொஞ்சம் தூக்கலாகவும் தசாபுக்திகள்லாம் கொஞ்சம் சுமாரான தசாபுக்திகளாக உங்களோட ஜென்ம ஜாதக பிரகாரம் லக்ன பிரகாரம் நடக்கும் ஆயின் நம்ம சொன்ன சாதகமற்ற பலன்கள் அதிகமாகவும் சாதகமற்ற சாதகமான பலன்கள் குறைவாகவும் இருக்கக்கூடிய அமைப்பாக நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும் ஏன்னா கோச்சார் அமைப்புங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி தான் மெயினான விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களோட ஜென்மஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு தான் ரெண்டு ஒருங்கிணைத்து பார்க்கும்பொழுது சயின்டிஃபிக் வேதி கஷ்ட முறையில் உங்களோடய ஷார்ட் டர்ம் எப்படி இருக்க போகுது ஃப்யூச்சர் லாங் டர்ம் ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுது இதுவரை நீங்கள் செய்ததில் எந்த மாதிரி ஒரு டீவியேஷன் டைரக்ஷன் மாறப்போகுது எப்படி வந்து வாழ்க்கை முடிவுகளை எடுத்து நம்ம அதில் வந்து கிளாரிட்டி பெற்று அது மூலமாக செயல் செயல்களை செய்து டைமில் வந்து நம்ம நடக்க மாட்டேதேங்கிறதுக்காக ஃப்ரெஸ்ட்ரேட் ஆகாமல் அது வரைக்கும் பொறுமையாக இருந்து வாழ்க்கையில் நடக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க வேண்டிய ஒரு ஒரு விஷயமும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அந்தந்த காலகட்டத்து வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி கண்டிப்பாக இந்திய வேத ஜோதிர் மூலமாக நம்ம வந்து பலன் பெற்று நம்ம ஜெயிக்க முடியுங்கிறது வெற்றி அடைய முடியுங்கிறது நான் சொல்லிக்கிறேன் மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம் நன்றி வணக்கம்